அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஜோதிட தகவல் பகுதியில் இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிற ஒரு தலைப்பு, லக்னாதிபதி நீசம் பெற்று நீசபங்கத்தை அடைந்திருக்கக்கூடிய பட்சத்தில் ஜாதகர் தன்னுடைய வாழ்நாளில் எதிர்கொள்ளக்கூடிய பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். லக்னாதிபதி நீசமாக இருக்கும் பொழுது ஜாதகர் எப்படி நடந்துக்கணும், எப்படி நடந்துக்கிறது அவருக்கு நன்மையை தரும் அப்படிங்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாக ஒரு கிரகம் நீசம் அடைஞ்சிருக்கு அப்படின்னாவே அந்த கிரகம் ரொம்ப பலம் குறைந்த ஒரு தன்மையில் இருக்குது அப்படின்னு அர்த்தம். அதாவது அந்த கிரகம் அந்த ஜாதகருக்கு தரக்கூடிய பலன்கள் குறைவாக இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம், அல்லது முழுமையாக கிடைப்பதில் சிக்கல் இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஒரு லிமிட்டேஷனுக்கு உட்பட்டு தான் அந்த கிரகம் அந்த பலன்களை தரும், பெரிய அளவிற்கு தராது அப்படின்னு எடுத்துக்கலாம். அந்த கிரகம் தரக்கூடிய பலன்களை பெறுவதில் ஜாதகருக்கு தடை தாமதங்கள், போராட்டங்கள், அதிகப்படியான முயற்சி செய்ய வேண்டியிருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். அதே கிரகம் நீசபங்கத்தை அடைந்திருக்கக்கூடிய பட்சத்தில், பல்வேறு வழிகளில் நீசபங்கத்தை அடைந்திருக்கக்கூடிய பட்சத்தில், ஏன் பல்வேறு வழிகள் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா, நீசபங்கத்தை அடைவதற்கென்று 10க்கும் மேற்பட்ட விதிமுறைகள் உள்ளன. இந்த விதிகளில் எத்தனை விதிகள் பொருந்துகிறதோ அதற்கேற்ப அந்த கிரகம் பலம் பெறும். ஓகேங்களா? அப்போ பல்வேறு வழிகளில் அந்த கிரகம் நீசபங்கத்தை அடைந்திருக்கக்கூடிய பட்சத்தில் ஆரம்ப காலகட்டங்களில் அந்த கிரகத்தோட காரக ஆதிபத்திய ரீதியாக எந்தெந்த விஷயங்களில் ஜாதகர் தடை தாமதங்கள், போராட்டங்கள் போன்றவற்றை சந்திச்சாரோ அதில் எல்லாத்தையும் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தை கடந்ததுக்கு பின்னாடி நிறைவான மன திருப்தியான ஒரு பலன்களை ஜாதகர் கண்டிப்பாக பெறுவார். ஓகேங்களா? இதில் கவனிக்க வேண்டிய மற்றொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீசமடைந்த கிரகம் மேற்கொண்டு பலவீனமாக இருக்கக்கூடாது. பலவீனம் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, சனி செவ்வாய் போன்ற வலுப்பெற்ற பாபர்களின் பார்வையை பெறக்கூடாது. அதே போல் சனி செவ்வாய் ராகு அமாவாசை சந்திரன் போன்ற கிரகங்களின் இணைவினையும் பெறாமல் இருப்பது நல்லது. இப்படிப்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய பட்சத்தில் அந்த கிரகம் நீசபங்கத்தையே அடைஞ்சிருந்தா கூட பெரிய அளவுக்கான நற்பலன்கள் நம்மளால் எதிர்பார்க்க முடியாது. ஒருவேளை இப்படிப்பட்ட கண்டிஷனில் ஒரு கிரகம் இருக்குது அப்படின்னா அந்த கிரகத்திற்கு வீடு கொடுத்தவர் வலுப்பெற்ற தன்மையில் இருக்கணும். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் அந்த கிரகம் பரிவர்த்தனை அடைஞ்சிருக்கிறது ஓரளவுக்கு நல்லது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கான்செப்டுக்கு வருவோம். லக்னாதிபதி நீசம். லக்னாதிபதி அப்படிங்கிறவர் ஜாதகரை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். அப்போ லக்னாதிபதி நீசமாகும் போது ஜாதகர் எல்லா விஷயங்கள்லையுமே அதிகமாக போராட வேண்டிய ஒரு தன்மை இருக்கும். முன்னேறுவதற்காக அவர் ரொம்ப முயற்சி பண்ணக்கூடிய ஒரு சூழல் கண்டிப்பாக இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அவர் திறமையானவராகவே இருந்தாலும் அவருக்கான அங்கீகாரம், புகழ், மதிப்பு, மரியாதை போன்றவை கிடைப்பதில் சிக்கல்கள் இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஒரு நிலையான வேலை கிடைப்பதில் சிக்கல் இருக்கும். ஒரு குறித்த நேரத்தில் குறித்த விஷயங்கள் நடக்காது. கல்யாணம் கண்டிப்பாக தாமதமாகறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பொருளாதார ரீதியாகவும் அவர் தன்னிறைவு அடைவதற்கு அதிக முயற்சி செய்ய வேண்டிய ஒரு தன்மை இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். லக்னாதிபதி அப்படிங்கிறவர் ஜாதகரோட பலம், உடல் வலிமை, செயல்திறனை போன்றவற்றை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். அந்த வகையில் லக்னாதிபதி நீசமாகும் போது ஜாதகருக்கு தன்னம்பிக்கை குறைவாக இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அடிக்கடி உடல்நலம் சார்ந்த பாதிப்புகள் இருப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. இதே லக்னாதிபதி நீசமாகி நீசபங்கத்தை பல்வேறு வழிகளில் அடைந்திருக்கக்கூடிய பட்சத்தில் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தை கடந்ததுக்கு பின்னாடி எந்தெந்த விஷயத்துக்காக போராடினாரோ அதில் எல்லாத்தையும் கண்டிப்பாக நிச்சயமாக வெற்றி பெறுவார். பொருளாதார ரீதியாகவும் தன்னை ஒரு நல்ல பொசிஷனில் வந்து நிலைநிறுத்திக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஆரம்ப காலகட்ட வாழ்க்கை ரொம்ப கஷ்டம் நிறைந்த ஒன்றா இருந்தால் கூட பிற்கால வாழ்க்கை ரொம்ப சிறப்பானதாக இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். லக்னாதிபதி நீசமாகி நீசபங்கத்தை பெற்றிருந்தாலே பின்யோக ஜாதகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு 40 வயதுக்கு பின்னாடி நல்ல முன்னேற்றத்தை வந்து அந்த ஜாதகர் அடைவார் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம்.
பொதுவாக லக்னாதிபதி நீசமாக இருக்கும்போது ஜாதகர் எல்லா விஷயங்களுமே எதிர்நீச்சல் போட கற்றுக்கணும். ஓகேங்களா? முயற்சி செய்கிறதுக்கு தயங்கவே கூடாது. தன்னுடைய கான்ஃபிடென்ட்டை எந்த ஒரு சூழ்நிலையிலும் இழந்துடக்கூடாது. பொருளாதார ரீதியாகவும் தன்னை எப்படி பலப்படுத்திக்கணும் அப்படிங்கிற முயற்சிகளை அவர் கண்டிப்பாக தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டே வர்றது அவருக்கு ரொம்ப நல்லது. லக்னாதிபதியோட அதிதேவதை வழிபாட்டை கடைபிடிப்பது, அதேபோல் லக்னக்காரகன் என்று அழைக்கப்படக்கூடிய சூரிய பகவான் வழிபாட்டையும் முறையாக கடைபிடிப்பது அவர் கண்டிப்பாக நல்ல முன்னேற்றத்தை படிப்படியாக தரும். மீண்டும் அடுத்ததொரு ஜோதிடம் சார்ந்த பதிவில் சந்திப்போம். நன்றி.